வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற தீய சக்தி எல்லாத்தையும் துரத்துறதுக்கு இந்த ஒரு அற்புத மூலிகை பயன்படும். அந்த தீய சக்தி வந்து நம்ம உடல்ல இருந்தாலும் சரி, நம்ம வீடுகளில் இருந்தாலும் சரி, அதை துரத்தி நம்ம நம்மளை விட்டு தூர விலக்கி அந்த தீய சக்தி தாகங்கள்ல இருந்து நம்மளால நிச்சயமா தப்பிக்க முடியும். அதுக்கு ஒரு அற்புதமான மூலிகை இருக்கு. என்னன்னா வரிக்குமிட்டின்னு இருக்கு. வரிக்குமிட்டி காயின்னு. இது கிராமப்புறங்கள்ல நிறைய இடங்கள்ல கிடைக்கும். மழைக்காலங்கள்ல கிடைக்கக்கூடிய அற்புத காய். இது தர்பூசணி போன்ற கொடி இனத்தை சார்ந்தது. இந்த இந்த காய், இந்த வரிக்குமிட்டி காய் வந்து அற்புத சக்தி வாய்ந்தது. இது வந்து அற்புத பலன் தரக்கூடியது. என்னன்னா, இந்த காயை நம்ம பண்ணி பரிகாரம் பண்ணக்குள்ள, எடுத்து பரிகாரம் பண்ணக்குள்ள நம்ம கிட்ட இருக்கிற சகலவிதமான துர்சக்திகளும் விலகிரும். மாந்திரிக பிரச்சனையில் இருக்கிற அனைத்து சக்தியும் நம்மளை விட்டு விலகிரும். கண்டிஷ்டி முக்கியமா நீங்கும். எப்படி எந்த கண்டிஷ்டி, செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல், தாண்டல் இது போன்ற எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த காயோட பரிகாரம் மூலியமா உங்களை விட்டு உங்களோட வீடுகள்ல இருந்தும் இதை விளக்க முடியும், நிச்சயமா செய்ய முடியும். இதுக்கு தேவையானது வரிக்குமிட்டி காய். இந்த காயை வந்து பறிச்சுட்டு மூணு காய் பறிச்சுக்கோங்க. இந்த மூணு காய் கிடைச்சா வாங்கிக்கோங்க, பறிச்சுக்கோங்க. இது ஆன்லைன்ல கூட உங்களுக்கு க வாட்ஸ்அப் பண்ணீங்களா யாராவது வாங்கி கொடுக்க ரெடியா இருப்பாங்க, அவங்கள பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மூணு காய் வாங்கி இந்த காயை வந்து அமாவாசையில தான் இந்த பரிகாரம் பண்ணணும். அமாவாசை நாள்கள்ல சரியா மதியம் பன்னெண்டு மணிக்கு, இல்லைன்னா இரவு நேரங்கள்ல நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி, அது எந்த டைமா வேணாலும் இருக்கலாம், இது போன்ற காலங்கள் தான் செய்யணும். இது எடுத்து ஒரு காய், மொத்தம் மூணு காய் முன்னாடியே வாங்கிட்டீங்கன்னா இந்த காயை வந்து வீட்டுக்குள்ள கொண்டு போகாதீங்க, வெளியிலேயே ஒரு இடத்துல வச்சிருங்க. இந்த அமாவாசை அன்று மட்டும் இந்த பரிகாரத்துக்கோசரம் அப்ப மட்டும் எடுத்துக்கோங்க. இது எடுத்துட்டு வந்து இந்த காயை எடுத்துட்டு வந்து உங்க வீட்டில் இருக்கிற அனைவரும் வலமா இடமா மூணு முறை சுத்திக்கோங்க. நீங்களும் சுத்திக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிற அனைத்து நபர்களும் வலமா மூணு முறையும் இடமா மூன்று முறையும் சுத்தி இந்த காயை கொண்டு வந்து உங்க வீட்டை விட்டு பக்கத்துல அருகாமையில யாருக்கும் தொந்தரவு இல்லாத இடத்துல ஒரு இடத்துல வச்சுட்டு வந்துருங்க. பிறகு இன்னொரு காய் இருக்கு. மொத்தம் மூணு காயில ஒரு காய் எடுத்து ஒரு பரிகாரம் பண்ணி வெளியில வச்சுட்டோம். இன்னும் ஒரு காயை எடுத்து நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களோட வீட்டுக்குள்ளார இருக்கிற அனைத்து ரூம்புக்குள்ளாரையும் கொண்டு போங்க. அந்த காயை கொண்டு போய் அங்கேயும் மூன்று முறை வலமா இடமுறை சுத்திட்டு உங்களோட அனைத்து ரூம்புகள்லையும் இது போன்ற வலமா இடமா மூன்று முறை சுத்துங்க. சுத்தி உங்களோட வீடுகளில் ஹால்ல இருந்து எல்லாத்தையும் சுத்தி உங்க வீட்டை சுத்தியும் மூன்று முறை கொண்டு வாங்க.
மூன்று முறை வலமா இடமா மூன்று முறையும் வீட்டை சுத்திட்டு அதை கொண்டு போய் இன்னொரு காய் வச்ச இடத்துலயே மறுபடியும் அந்த காயும் கொண்டு போய் வச்சிருங்க. இந்த காய் ரெண்டையும் அதே இடத்துல காலில் வச்சு மிதிச்சிடணும். அந்த இடத்துல காலில் வச்சு மிதிச்சிடணும். இந்த காய் மறுபடியும் நீங்கள் தொடக்கூடாது. வச்சு மிதிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு நல்லா தூய்மையாக குளிச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக தலையோட குளிச்சுக்கிட்டு மீதி ஒரு காய் இருக்கு இல்லையா, அந்த காயை எடுத்து உங்களோட மெயின் வாசக்காலுக்கு முன்னாடி ஒரு துணியில வெள்ளை துணியில போட்டு கட்டி விட்டுருங்க. இது போன்ற இந்த பரிகாரத்தை அமாவாசை தோறும் செஞ்சிட்டு வந்தீங்களா உங்ககிட்ட இருக்கிற சகலவிதமான தீய சக்திகளும் உறுதியா உங்க வீட்டை விட்டு ஓடிருங்க. இந்த காய்க்கு அவ்வளோ சக்தி நிறைந்தது. இந்த காய் வந்து மகா சக்தி நிறைந்த காய், பல பலிகளுக்கு சமமான காய். பலி கொடுக்குறோம் இல்லையா தெய்வங்களுக்கு, அகோர தெய்வங்களுக்கு பலி கொடுப்போம். அந்த தெய்வங்களுக்கு இந்த காயை அறுத்து செகப்பத்தடி வச்சிட்டோமா பல உயிர்களை பலி கொடுத்ததுக்கு சமம், பல்வேறு மிருகங்கள் பலி கொடுத்ததுக்கு சமம். இது போன்ற நிறைய சூட்சமங்கள் இந்த காயில் இருக்கு. அது போன்ற அற்புத சக்தி நிறைந்த காய். இந்த காயை கரெக்டா முறையா நான் சொன்ன மாதிரி நீங்க பண்ணிட்டு நீங்க இந்த காயை வெளியில கட்டிட்டீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கிற உங்க குடும்பத்தில் இருக்கிற சகலவிதமான ஏவல், பில்லி, சூன்யம், செய்வினை, கண்டிஷ்டி இது போன்ற எந்த தீய சக்தி பாதிப்பு இருந்தாலும் அனைத்தும் உங்களை விட்டும் உங்க வீட்டை விட்டும் உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க அனைவர்கிட்டையும் விட்டு போயிடும். இது உறுதியா போகுங்க. ஏன்னா இந்த காயில அவ்வளோ அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கு. மகாசக்தி நிறைந்த காய், மிகப்பெரிய ஒரு தாந்திரிக இது ரகசிய முறை. இது ஒரு ஒருவரும் அமாவாசையில கண்டா இந்த பரிகாரத்தை செஞ்சு நிச்சயமா இது பயன் கிடைக்கும், உறுதியா பயன் கிடைக்குங்க. இதுல எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு உண்டான மாந்திரிக பிரச்சனை கிடைக்கிறதுக்கு மிக அற்புத பலன்கள். மாந்திரிக பிரச்சனை உங்களுக்கு தீந்துரும். அது போன்ற சக்தி நிறைந்தது. அப்பப்ப அமாவாசை தோறும் இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்க செஞ்சிட்டு வரக்குள்ள உங்களுக்கு உறுதியா ஒரு மன நிம்மதி கிடைக்கும். உங்க வீட்டுல ஒரு சந்தோஷம் இருக்கும். உங்களோட பொருளாதாரத்துல மாற்றத்தை உணர முடியும். இது போன்ற பல காரியங்களால உங்கள் எல்லாத்தையும் உணர முடியும். இது எல்லாமே அனுபவத்துல செஞ்சு கை கண்ட முறைகள். இது நம்ம முன்னோர் பயன்படுத்திய வழிமுறைகள். இந்த காயில அவ்வளோ அற்புதங்கள் இருக்கு. ஆனா இந்த காய் வந்து விஷத்தன்மை வாய்ந்ததுன்னா சாதாரணமான விஷம் தான். இது எடுத்து வாயிலையோ எங்கேயும் வைக்கக்கூடாது. நீங்க கழுவிட்டு கை காலை சுத்தப்படுத்தமா தண்ணி ஊற்றிக்கோங்க, ஃப்ரெஷ்ஷாக கழுவிடுங்க. இது வந்து அற்புதமான பரிகாரம். இது காய் செஞ்சுட்டு உங்களோட குலதெய்வ வழிபாடு உங்க வீட்டில் ஆரம்பிச்சிங்களா கண்டிப்பா உங்களோட குலதெய்வம் வெளியில கட்டுகள் இருந்தாலும் உங்க வீட்டுக்குள்ள வந்துடும். தெய்வ சக்தி உங்க வீட்டுக்கு தேடி வந்துடும். தெய்வங்கள் உங்க வீட்டுல குடியிருக்கும். இது அற்புதமான முறை. எல்லோரும் செஞ்சு பயன்பெற வேண்டும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க செய்யுங்க. எந்த வீட்டுல எங்க எந்த எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதி இருக்குன்னா அவங்க செய்ய தேவையில்லை. இது போன்ற பயத்தினால இந்த செய்வினை மாந்திரிக பிரச்சனை, இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை, கண் திருஷ்டி பிரச்சனை இதில் இருக்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மற்றவங்க இது செய்ய வேண்டிய அவசியங்கள் இல்லை. இது ஒரு அற்புத பதிவு, எல்லோரும் பயன்பெற்று பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.